வணக்கம். Hitech NewsTV செய்திகள். மணல் எடுக்க இயந்திரங்களை பயன்படுத்தாமல் அரசு விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு மாநில மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் யுவராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள WRD முதன்மை பொறியாளர் அசோகனை நேரில் சந்தித்து மனு அளித்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் தெரிவித்திருப்பதாவது, மணல் குவாரிகளை திறக்க அரசு முன்வர வேண்டும் என்று மனு கொடுத்துள்ளதாகவும், ஆற்று மணல் குவாரிகளை மூன்றாம் நபர் அதாவது ஒப்பந்ததாரர்கள் இல்லாமல் அரசே நேரடியாக மணல் வழங்கிட வேண்டும். அதற்கு ஆற்றின் ஓரங்களில் உள்ள ஊர் மக்கள் மற்றும் அவர்கள் பயன்பெறுகின்ற டிராக்டர்களை கொண்டு மணல் எடுத்து யார்டுகளில் சேர்த்த பின்பு யார்டுகளில் இருந்து லாரி மூலம் மணலை அரசு வெளியே விற்பனை செய்ய வேண்டும். இதனால் ஆற்றின் ஓரங்களில் வசிக்கின்ற மக்களுக்கும் டிராக்டர் வைத்துள்ளவர்களுக்கும் வருவாய்க்கு வழிவகுக்கும். மேலும் மூன்றாம் நபர்கள் ஆற்றில் இயந்திரம் மூலம் மணல் எடுப்பதால் ஆற்றில் மிகப்பெரிய பள்ளமும் மணல் பற்றாக்குறையும் ஏற்படுகின்றது என்றும், நேரடியாக அரசு மணல் விற்பனை செய்வது மூலம் 55,000 மணல் லாரியை நம்பி உள்ளவர்களின் வாழ்வாதாரம் மேம்படும் என்றும், பாலாற்றில் கடந்த 10 ஆண்டுகளாக இயந்திரம் இல்லாமல் மணல் எடுத்ததைப் போல் இப்போது எடுக்க அரசு ஆவணம் செய்ய வேண்டும். அரசு நேரடி குவாரிகளை திறப்பதால் விலை ஏற்றமும் தட்டுப்பாடும் ஏற்படாது என்று அவர் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்.